வணக்கம், இது உங்கள் கற்பி துவாரகா சுவாமிநாதன். இன்றைக்கு நாம் எதை சிந்திக்க இருக்கிறோம்னா, அதே பணியை தேர்வது, வேலையை தேர்வது, வாழ்க்கையை தேர்வது எப்படி? அந்த வாழ்க்கைக்கு தேர்வான ஒரு பணியை, வாழ்க்கைக்கு நமக்கு ஒத்து வர்ற, வாழ்க்கையை இனிமையாக ஆனந்தமாக கூட்டுகின்ற பணியை எப்படி தேர்வது? பொதுவாக மூணு விஷயம் ஆங்கிலத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று வந்து பேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதன் மேல் ஆர்வமும் அதன் மேலே ஒரு ஒரு அதீத விருப்பமும் இருக்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிறது. அந்த மட்டும் போதாது, ஸ்கில்லு தேவை, திறமையும் அதோட ஒன்று கூடி வரணும். அது மட்டும் போதாது, அதற்கு ஒரு டிமாண்ட் இருக்கும். அப்போ பேஷன், ஸ்கில்லு, டிமாண்ட், இந்த மூணையும் ஒரே நேர்கோட்டில் இணைச்சி பார்க்கிற ஒரு தேர்வை, ஒரு வாழ்க்கையை, ஒரு பணியை, ஒரு வேலையை நாம தேடணும். அப்போ வேலைக்கு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். எந்த வேலைன்னு முடிவு பண்றோம், அந்த வேலையில நமக்கு ஒரு பேஷனேட் இருக்கா, ஒரு பேஷன் இருக்கா, ஆர்வம் இருக்கா, அதீத விருப்பம் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அதற்கான திறமை நம்மள்கிட்ட இருக்கா, அந்த திறமை என்னென்ன திறமை அதுக்கு தேவை, அதை வளர்த்து கொள்ள முடியுமா என்று பார்க்கணும். அதே நேரம் அதற்கு ஒரு டிமாண்ட் இருக்கா மார்க்கெட்ல, அது எவ்வளோ காலத்துக்கு நம்மளுக்கு பொருளாதாரம் தரும், எவ்வளோ காலத்துக்கு நாம் அந்த பணியை தேர்வு செய்து செய்யலாம் அப்படின்னு பார்க்குறோம். இந்த மூன்றையும் நினைவில் வைத்துக்கொண்டு ஒரு வேலையை தேடுங்கள். அந்த வேலையை நீங்க பெறணும். மாணவ செல்வங்கள் தேர்வு பண்ணணும், அதை கேரியரா சூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.